Welcome to Kathir voice. கரூரில் துயரமான சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. இன்னமும் அதை தாக்கம் குறையலைங்க. இன்னும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முழு காரணமே விஜய் தான் அப்படிங்கிற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி நிறையாவே இருக்குது. உண்மையில விஜய் லேட்டாக வந்துட்டார், அவர் தான் வேணுக்குமே கூட்டத்தை கூட்டிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் உண்மையில இது ஏற்றுக்க முடியாத விஷயம். இந்த நெரிசலுக்கு காரணம் பொதுமக்கள் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய மாஸ் ஹீரோ இன்னைக்கு அரசியல் கட்சி அமைச்சு அவர் பேச்சை கேட்கணும், அவரை பார்க்கணும் அப்படிங்கிற முந்தி அடித்து வர்றதுனால இந்த கூட்ட நெரிசல். ஏன்னா அந்த கூட்டத்தில் நம்ம நீங்கள் யோசிக்கணும், இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, போக இடம் இல்லை, நம்மளால் போயிட்டு திரும்ப முடியுமா? அந்த டயத்தில் நீங்கள் யோசிச்சீங்கன்னா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. ஸோ யோசிக்காமல் நடந்த யோசிக்காமல் இருக்கிறனால தான் கண்மூடித்தனமாக இந்த சம்பவம் நடந்திருக்கு. இனிமேல் எந்த கூட்டம் வந்தாலும் தயவு செஞ்சு குழந்தைகளோ பெரியவங்களும் போகாதீங்க. ஒரு நிமிஷம் அந்த கூட்டத்தில் நம்மளால் நிற்க முடியுமா? நமக்கு எனர்ஜி இருக்குமா? அந்த கூட்டத்தில் இவ்வளோ நம்மளால் மூச்சு விட முடியுமா? நம்மளால தாங்கி நிற்க முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம். ஏன்னா அவ்வளோ இளைஞர் கூட்டம். பெண்களும் நிற்க முடியாது, வயசானவங்க நிற்க முடியாது, குழந்தைகளை தூக்கி வச்சு நிற்க முடியாது. அவ்வளோ மூச்சு ஏற்ப மூச்சு திணறல் ஏற்பட்டு நிறைய குழந்தைகள் இறந்துட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது. இனிமேல் தயவு செஞ்சு இந்த மாதிரி குழந்தைகளை கூட்டிகிட்டு வராதீங்க. கவனம்.